Hello friends, I am Prakash from T N P S C Online Academy. So இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மற்றும் விஏஓ மற்றும் தமிழ்நாடு காவலர் தேர்வு. ஸோ இதுக்கு இந்த கொஸ்டின்ஸ் யூஸ் ஆகுற மாதிரி டெஸ்ட் நம்பர் ஃபைவ் பொது தமிழ் டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பாவலேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? Answer option B Durai Manickam. Pavalareru Perunchithiranar இயற்பெயர் என்ன? Answer option B Durai Manickam. இரண்டாவது கொஸ்டின், கீழ்காணும் நூல்களில் பெருஞ்சித்திரனாரால் இயற்றப்படாத நூல் எது? கீழ்காணும் நூல்களில் பெருஞ்சித்திரனாரால் இயற்றாத நூல் எது? So answer option D Mangani. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மாங்கனி. மூன்றாவது கொஸ்டின், சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் யாருடைய வரிகள்? Answer option C Sachidanandan. மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சச்சிதானந்தன். நான்காவது கொஸ்டின், திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலை அமைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஈ ரா இளங்குமரனார். நான்காவது question answer option D ஈ ரா இளங்குமரனார். ஐந்தாவது கொஸ்டின், உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? Answer option C Malaysia. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? Answer option C Malaysia. ஆறாவது கொஸ்டின், மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் யார்?
Answer option C Devanaya Pavanar. ஏழாவது கொஸ்டின், போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டெலியா என்னும் நூல் முதன் முதலாக எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? Answer option C Tamil. ஏழாவது கொஸ்டின்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ். எட்டாவது கொஸ்டின், இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஸ்லேடை. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஸ்லேடை. ஒன்பதாவது கொஸ்டின், சந்தக்கவி என அழைக்கப்படுபவர் யார்? சந்தக்கவி என அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Tamizhazhaganar. ஒன்பதாவது கொஸ்டின்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழழகனார். பத்தாவது கொஸ்டின், தமிழ் முதல் கணினியான திருவள்ளுவர் எந்த ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. தமிழ் முதல் கணினியான திருவள்ளுவர் எந்த ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. பதினோராவது கொஸ்டின், புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி எழில் முதல்வன். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி எழில் முதல்வன். பன்னெண்டாவது கொஸ்டின், தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் என்னும் வரிகள் மூலம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலையை எந்த நூல் எடுத்துரைக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். பன்னெண்டாவது கொஸ்டின்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். பதிமூன்றாவது கொஸ்டின், சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி பத்து வகைப்படும். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி பத்து.
பதினான்காவது கொஸ்டின், செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளவெடுத்தல் டேஸ் எனப்படும். செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளவெடுத்தல் டேஸ் எனப்படும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ இசை நிறை அளபடை. ஸோ இதுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, செய்யுள் இசை அளபடை. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ஆப்ஷனில் எது கொடுக்குறாங்களோ எக்ஸாமில் அதை வந்து ஆன்சர் பண்ணிங்க. பதினான்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இசை நிறை அளபடை. பதினைந்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது சொல்லிசை அளபடைக்கான எடுத்துக்காட்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி நசை ஈ. ஸோ விகுதியில் ஈ கொண்டு முடிந்தால் அதுதான் சொல்லிசை அளபடைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ என்னுடைய இனிக்கும் இலக்கணம் கிளாஸில் பதினைந்தாவதுக்கான கொஸ்டின் ஆப்ஷன் டி. பதினாறாவது கொஸ்டின், ஒற்றளபடையில் அளவெடுக்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பதினொன்று. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் பத்தும் அக்கு என்ற ஆயுத எழுத்தும் சேர்ந்து மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் ஒற்றளபடையில் அளவெடுக்கும். பதினாறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் எது வினையாளனையும் பெயரை குறிக்கும்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாடியவள். கீழ்கண்டவற்றுள் எது வினையாளனையும் பெயரை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாடியவள். பதினெட்டாவது கொஸ்டின், எந்த நூலில் திருமூலர் மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி திருமந்திரம். எந்த நூலில் திருமூலர் மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியுள்ளார்? Answer option C Thirumanthiram. பத்தொன்பதாவது கொஸ்டின், நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option D Purananuru. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option D Purananuru.
ஸோ இருபதாவது கொஸ்டின், காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவாக உள்ளதென எந்த ஐக்கிய நாடுகள் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி யூனிசெஃப். இருபதாவது கொஸ்டினுக்கான answer option B UNICEF. So இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு எத்தனை லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு லட்சம். குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு எத்தனை லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒரு லட்சம். இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், பிராணரசம் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி உயிர் வலி. பிராணரசம் பொருள் தருக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உயிர் வலி. இருபத்தி மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர், காற்று என்னும் வசன கவிதையை இயற்றியவர் யார்? Answer option B Bharathiyar. So இதில் பார்த்தீங்கன்னா காற்றே வா என்ற தலைப்பில் வந்து நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் பாரதியார் வந்து கவிதை எழுதியிருப்பார். ஸோ அந்த கவிதையானது காற்று என்னும் வசன கவிதையிலிருந்து ஒரு பகுதி தான். ஸோ காற்றே வா என்று கூறினாலும் அதுக்கு ஆன்சர் பாரதியார். இருபத்தி நான்காவது கொஸ்டின், வலிமிகின் வலியில்லை என்று காற்றின் ஆற்றலை புறநானூற்று பாடலில் சிறப்பித்தவர் யார்? Answer option B Aiyur Mudavanar. வலிமிகின் வலியில்லை என்று காற்றின் ஆற்றலை புறநானூற்று பாடலில் சிறப்பித்தவர் யார்? Answer option B Aiyur Mudavanar. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி க அப்பாதுரையார். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி க அப்பாதுரையார். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், மோனோலிஜிக்கல் தமிழாக்கம் தருக. மோனோலிஜிக்கல் தமிழாக்கம் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒரு மொழி.
இருபத்தி ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சி ஒரு மொழி என்று அர்த்தம். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், கேலி சித்திரம் தமிழில் முதன் முதலில் தனது கவிதைகளில் பயன்படுத்தியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாரதியார். கேலி சித்திரம் தமிழில் முதன் முதலில் தனது கவிதைகளில் பயன்படுத்தியவர் யார்? Answer option A Bharathiyar. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், முல்லைப்பாட்டு எழுதியவர் யார்? ஆன்சர் ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Napputhanar. So option D கிடையாது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ தவறாக இதில் குறிச்சிருக்கு. Answer option C Napputhanar. Kapilar கிடையாது. இருபத்தி எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் முல்லைப்பாட்டு எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நப்பூதனார். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தடக்கை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி உரிச்சொல் தொடர். தடக்கை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி உரிச்சொல் தொடர். நூற்றி மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சாரி முப்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர், நூற்றி மூணு அடிகள் கொண்ட முல்லைப்பாட்டு எந்த வகை பாவால் இயற்றப்பட்டது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆசிரிய பா. நூற்றி மூன்று அடிகள் கொண்ட முல்லைப்பாட்டு எந்த வகை பாவால் இயற்றப்பட்டதுன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி ஆசிரிய பா. ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுற, முல்லைப்பாட்டு எழுதியவர் இருபத்தெட்டாவது கொஸ்டினுக்கான answer option C Napputhanar. So இதில் தவறாக டின்னு மார்க் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு கமெண்டில் வந்து ஆன்சர் வந்து கொடுக்குறேன், பார்த்துங்க. ஸோ முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் பொறுத்துக. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ புயல் பெயர் வைத்த நாடுனா என்னன்னு பாருங்கள். ஆகாஷ் என்ற புயலுக்கு பெயர் வைத்த நாடு இந்தியா. கஜா புயல் பெயர் வைத்த நாடு பார்த்தீங்கன்னா இலங்கை. பெட்டி புயல் சமீபத்தில் வந்தது. ஸோ இதுக்கு பெயர் வைத்த நாடு தாய்லாந்து. சுனாமி ஸோ பெயர் வைத்த நாடு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஸோ முப்பத்தொன்றுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின், புயலிலே ஒரு தோணி என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ப சிங்காரம். புயலிலே ஒரு தோணி என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ப சிங்காரம்.
முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆறு. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு. கீழ்கண்டவற்றுள் எது உருபும் பயனும் உடன்தொக்க தொகை? கீழ்கண்டவற்றுள் எது உருபும் பயனும் உடன்தொக்க தொகை? ஆன்சர் ஆப்ஷன் பி தேர்ப்பாகன். தேர்ப்பாகன். முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், முறுக்கு மீசை வந்தார் எவ்வகை வாக்கியம்? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி அன்மொழி தொகை. முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அன்மொழி தொகை. ஸோ முப்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ இது ஒரு பொறுத்துக. குயில் பாட்டு இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அதோ அந்த பறவை போல இயற்றியவர் ச முகமது அலி. குடும்ப விளக்கு இயற்றியவர் பாரதிதாசன். உலகின் மிகச்சிறிய தவளை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். ஸோ முப்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி. முப்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி. ஸோ முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், காலின் ஏழடி பின் சென்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பொருணராற்றுப்படை. காலின் ஏழடி பின் சென்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா ஆன்சர் ஆப்ஷன் சி பொருணராற்றுப்படை. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், காசி காண்டம் இயற்றியவர் யார்? Answer option B Athiveerarama Pandiyar. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், காசி காண்டம் இயற்றியவர் யார்னா ஆன்சர் ஆப்ஷன் பி அதிவீரராம பாண்டியர். நாற்பதாவது கொஸ்டின், நன்மொழி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி பண்பு தொகை. நாற்பதாவது கொஸ்டின்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பண்பு தொகை. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நறுந்தொகை. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நறுந்தொகை.
நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின், மலைபடுகடாம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? Answer option D Perunkausikanar. நாற்பத்தி மூன்றாவது கொஸ்டின், ஐநூற்றி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்ட மலைபடுகடாம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகின்றது? So answer option C Kootharatruppadai. So இதை ஷார்ட்டாகவும் கேட்பாங்க. மலைபடுகடாம் என்னும் நூலின் வேறு பெயர் என்னன்னு கேட்பாங்க, கூத்தராற்றுப்படை. ஸோ நான் அதில் இன்னொரு கொஸ்டின் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு தெரியணுன்றதுக்கோசம் ஐநூற்றி மூன்று அடிகளை கொண்டன்னு சேர்த்துருக்கேன். ஸோ ஏன்னா மலைபடுகடாம் எத்தனை அடிகளை கொண்டதுன்னு கேட்பாங்க. ஸோ அதனால் ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள்னு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ஸோ அதனால தான் நான் சில கொஸ்டின்லாம் வந்து டபுளாக கேட்டு அதுக்கான ஆன்சரை நான் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நாற்பத்தி நான்காவது கொஸ்டின், கோபாலபுரத்து மக்கள் என்னும் நூலாகிய கி ராஜநாராயணன் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றார்? நாற்பத்தி நான்காவது கொஸ்டின், கோபாலபுரத்து மக்கள் என்னும் நூலுக்காக கி ராஜநாராயணன் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? So answer option B nineteen ninety one, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்பது. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்பது. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்வது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அடுக்கு தொடர். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்வது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அடுக்கு தொடர். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், நண்பா எழு எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ விழித்தொடர். ஸோ இது போல் நண்பா எழு வா போ இது போல் வந்து ஒரு அழைப்பு விடுத்தல் மாதிரி அமைந்ததுன்னா அந்த வாக்கியம் விழித்தொடர். நண்பா எழு எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ விழித்தொடர். ஸோ நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஒரு பொறுத்துக.
ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. திருக்குறள் தெளிவுரை வ உ சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் எழுதியவர் கி ராஜநாராயணன். ஆறாம் திணை என்பதை எழுதியவர் மருத்துவர் கு சிவராமன். கள்ளிக்காட்டு இதிகாசம் இதனை எழுதியவர் வைரமுத்து. ஸோ ஆன்சர் நாற்பத்தி எட்டுக்கு ஆப்ஷன் ஏ. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் இக்குறட்பா அமைந்துள்ள அதிகாரம் எது? முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும் இக்குறட்பா அமைந்துள்ள அதிகாரம் எது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆள்வினை உடைமை. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆள்வினை உடைமை. So test number five tenth standard புதிய புத்தகத்தினுடைய டெஸ்ட் நம்பர் ஃபைவ்க்கான லாஸ்ட் கொஸ்டின், பாடி மகிழ்ந்தனர் எவ்வகை தொடர்? ஆன்சர் ஆப்ஷன் டி வினையெச்ச தொடர். ஸோ பாடி, ஸோ இது மாதிரி ஈ ஊ கொண்டு விகுதி முடிந்தால் ஸோ அது வந்து வினையெச்சம் என்று ஷார்ட்டாக நான் சொல்லியிருக்கேன் கிளாஸில். ஸோ அப்போ பாடி மகிழ்ந்தனர் எவ்வகை தொடர்னு கேட்டிங்கன்னா ஈல முடித்தனால பாடி, இது வந்து வினையெச்ச தொடர். ஸோ அதுவே ஆள முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்ச தொடர். ஸோ இது வந்து பாடின்னு வினையெச்ச தொடர். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் ஃபைவ்க்கான ஃபிஃப்டி கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆன்சர் கீக்கான கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்பில் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணி ஸோ டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர் கீயை இந்த வீடியோவில் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online அகாடமிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.